الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. والنازعات غرقا، والناشطات نشطا، والسابحات سبحا، فالسابقات سبقا، فالمدبرات أمرا. يوم ترجف الراجفة تتبعها الرادفة. قلوب يومئذ واجفة أبصارها خاشعة. يقولون أئنا لمردودون في الحافرة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, கொள்கை சகோதரர்களே, இப்போது நீங்க ஒரு ஒளிநாடாவை பார்க்க போறீங்க. இந்த ஒளிநாடாவை அனைத்து Thowheed ஜமாத் கூட்டமைப்பு சார்பாக நாங்க வெளியிடுறோம். இந்த ஒளிநாடாவை நாங்க வெளியிடுறதற்கான காரணம் என்ன என்பதை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றோம். அனைத்து Thowheed ஜமாத் கூட்டமைப்பினுடைய தலைவராகிய எனக்கோ அல்லது இந்த கூட்டமைப்பினுடைய மற்ற பொறுப்பாளர்களுக்கோ மற்ற அமைப்புகளுடைய மற்ற இயக்கங்களுடைய நடவடிக்கைகளை சாடிக்கொண்டு குறப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நோக்கம் எங்களுக்கு கிடையாது. அது சரியும் அல்ல. இந்த விஷயத்துல நாங்க ரொம்ப தெளிவாகவே இருக்கிறோம். ஆனா அப்படி இந்த விஷயத்துல தெளிவாக இருக்கக்கூடிய நாங்க இந்த ஒளிநாடாவை வெளியிடுவதற்கான காரணம் என்ன, அந்த நிர்பந்தம் எங்களுக்கு ஏன் உருவாச்சு என்பதை இப்போ உங்களிடத்துல தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஜமியத் அஹ்லுல் Quran உல் Hadhees ஜாக்கினுடைய தலைவராக இருக்கிற எஸ் கமாலுத்தீன் மதனி அவர்கள் ஒரு ஒளி நாடாவை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ஒளி நாடால அனைத்து Thowheed ஜமாத்து கூட்டமைப்பு பொறுப்பாளர்களாக இருக்கிற இதனுடைய தாயிகளாக இருக்கிற எங்களை பத்தி பல்வகையான புகார்களை சொல்லி பல குற்றச்சாட்டுகளை எங்கள் மேல சுமத்தி இருக்கிறாங்க.
அதையெல்லாம் நாங்க கேட்கிற பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சு. என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவங்க அதுல சுமத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்க கேட்கும்போது பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது, ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை அவதூறுகளை எங்க மேல அவங்க பரப்பி இருக்கிறாங்க அப்படின்னு வரும்போது இதுக்கு நாங்க இதை கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறது மார்க்க ரீதியாகவே மிக முக்கியமான முற்றிலும் தப்பா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நாங்க அவங்க மேல பல அவதூறுகளை சொல்வதாகவும் அவங்க செய்யாத பல தப்புகளை அவங்க மேல நாங்க சுமத்தி இருக்கிறதாகவும் சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்றோங்கிற பேரில் பல பொய்களை தான் அதுல சொல்லி இருக்கிறாங்க. இதையெல்லாம் நாங்க தெளிவா பார்க்க முடிஞ்சு. இப்படி எங்க மேல பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவங்க பக்கம் நியாயம் இருப்பது போல உண்மைக்கு புறம்பான பல செய்திகள்லாம் அதுல எடுத்து சொல்லி இருக்கும் போது நாங்க எவங்களையெல்லாம் ரொம்ப உயர்வானவங்களாக நினைச்சு இருந்தோமோ இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து மிக மோசமான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி ரொம்ப கொச்சையாக அநாகரிகமான முறையில இந்த ஒளிநாடாவை வெளியிட்டிருக்கிறாங்க என்று பார்க்கும்போது Quran Hadhees அடிப்படையில செயல்படுவதாக தங்களை அடையாளம் காட்டிக் கொள்ளக்கூடிய இவங்க இந்த அளவுக்கு அநாகரிகமாக நடந்திருக்கும் போது மக்கள் மத்தியில இந்த ஒளிநாடாவை சர்வ சாதாரணமாக அவங்க பரவ விட்டிருக்கும் போது உள்நாட்டிலும் சரி பல வெளிநாடுகள்லையும் சரி இந்த ஒளிநாடாவை அவங்க பரவ விட்டிருக்கும் போது எங்களை பற்றிய தப்பான எண்ணங்கள் மக்களுக்கு மத்தியில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டாயிருச்சு. இந்த நிலையில நாங்க அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் சுமந்து கொண்டு மௌனமாக இருந்தோம்னு சொன்னா இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மைங்கிறதாக மக்கள் நம்ப தள்ளப்பட்டுருவாங்க. இந்த நிலையில நாங்க மௌனம் சாதிக்கிறது இருக்குதே, அது ஒரு பாவம் தான். இதுக்காகத்தான் நாங்க அந்த ஒளிநாடாவுக்கு தெளிவான பதில் சொல்ல வேண்டிய கடமை ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சம்பந்தப்படுத்திய ஒரு முக்கியமான Hadhees புகாரியில பல்வேறு Hadhees கிதாபுகள்ல வந்திருக்கிறத நாமெல்லாம் அறிஞ்சிருக்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ராத்திரி தன்னுடைய மனைவியோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பள்ளிவாசல் நின்றுட்டு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த பகுதியில் ரெண்டு பேர் போறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி சஃபியா நாயகியோட பேசிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேர் போறாங்க. அப்படி போகும்போது அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவங்க என்னுடைய மனைவி சஃபியா, அவங்களோட தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ யாரோ ஒரு பெண்ணோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்கிற ஒரு தப்பான எண்ணம் உருவாயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் எந்த பெண்ணோடு பேசுவதற்கு தனிமையில இருப்பதற்கு அல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறானோ அந்த பெண்ணோட தான் பேசிக்கிட்டு இருக்கிறேங்கிறத தெளிவுபடுத்தி தன்னுடைய ஒழுக்கத்தை அங்க நிலைநாட்டும் முகமாக அங்க எடுத்து அந்த தோழர்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அப்படியானா பின்னால ஒரு களங்க ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு இருக்கும்போது அது அப்போதே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சி தான் சரியான ஆளு, கரெக்டான ஆளுங்கிறத தெளிவுபடுத்துறாங்கன்னு சொன்னா உண்மையிலேயே இந்த குற்றச்சாட்டுகளுக்கு நாங்க ஆளானவங்களாக ஆயிட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாயிடும். இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்பி இருக்கும் போது நாங்க மௌனமாக இருந்திருந்தா. அதனால தான் எல்லா இடங்களுக்கும் பரப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒளிநாடாவுக்கு பதில் சொல்லி நாங்க அந்த குற்றச்சாட்டுகளுக்கு உரியவர்கள் கிடையாது, நாங்க கரெக்டான ஆட்கள் தான் அப்படிங்கறத தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கிறதுனால தான் இந்த ஒளிநாடாவை இப்ப நாங்க வெளியிட வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இல்லை என்று சொன்னா இப்படி ஒரு ஒளிநாடாவை வெளியிட வேண்டிய அவசியமே இல்லை, தேவையே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தை எங்க மேல அவங்க என்ன செய்திருக்கிறாங்க, உருவாக்கி இருக்கிறாங்க. இதை உங்களுடைய கவனத்துக்கு நாங்க கொண்டு வர்றோம். அதே நேரத்துல ஒரு சில பேர் இப்படி ஒரு கேள்வி கேட்டுடலாம், அவங்க கமாலுத்தீன் மதனி அவர்கள் வெளியிட்டாங்களே அந்த ஒளிநாடா, அது ஏன் அவங்க வெளியிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு முந்தி நாங்க அவங்கள பத்தி தப்பாக அவதூறாக பல வகையான குற்றச்சாட்டுகளை அவங்க மேல சுமத்தி ஒரு ஒளிநாடாவை நாங்க வெளியிட்டதாகவும் அந்த ஒளிநாடாவுக்கு பதிலளிக்கும் முகமாகத்தான் அவங்க சுத்தமானவங்கிறத காட்டுறதுக்காகத்தான் அந்த ஒளிநாடாவை அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அப்படி ஏற்படுத்தி இருக்கிறாங்க. உண்மை என்னதுன்னு சொன்னா, இந்த அனைத்து Thowheed ஜமாத்து கூட்டமைப்பு இருக்குதே, இது ஆரம்பமாக உருவாக்கப்படக்கூடிய அந்த கட்டத்துல மதுரையில ஒரு பொதுக்குழு கூட்டம் நடக்குது. தமிழ்நாட்டில இருந்து பல சகோதரர்கள், கொள்கை சகோதரர்கள் ஒன்று கூடுறாங்க. அதுல பல விஷயங்களை அந்த மக்களுக்கு அனைத்து Thowheed ஜமாத்து கூட்டமைப்புங்கிறது உருவாக்குவதற்கு என்ன அவசியம் அப்படிங்கறத பற்றிய விரிவான விளக்கத்தை மக்கள் மத்தியில கொடுக்கிறோம். அப்ப பல கேள்விகளை மக்கள் கேட்கிறாங்க. இப்படி ஒண்ணு தேவைதானான்னு கேட்கிறாங்க. ஏன் கடந்த காலத்துல ஜாக்குன்னு இருந்தது அதுல இருந்து ஏன் விலகணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்களை மக்கள் கேட்கிறாங்க. அந்த விளக்கங்களை சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது. அப்ப நம்ம அந்த விளக்கங்களை எல்லாம் மக்களுக்கு மத்தியில சொல்றோம். சொல்லும் போது அன்னைக்கு பேசப்பட்ட அந்த விஷயங்களை எல்லாம் அன்னைக்கு நாங்க எங்களுடைய தேவைக்காக நாங்க ஒரு ஆவணமா வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு மத்தியில நாங்க ஒரு வீடியோ கேசட் எடுத்திருந்தோம்.
அந்த வீடியோ கேசட்டை, அந்த ஒளி நாடாவை நாங்க எங்கேயும் Tamil நாட்டில், உள்நாட்டில் அல்லது வெளிநாடுகள்ல எங்கேயும் நாங்க அதை பரவலா மக்கள் மத்தியில வெளியிடவே இல்லை. நாங்க எங்களுக்குள்ள வச்சுக்கிட்டதான். ஒன்னு ரெண்டு பேர்கிட்ட நாங்க அந்த கேசட்டை வச்சிருந்தோமே தவிர, இப்ப அவங்க Tamil நாட்டுல வெளிநாடுகள்ல எல்லா இடங்களுக்கும் அவங்க ஒளிநாடாவை பரப்பி இருக்கிறாங்களே, அப்படி நாங்க யாருக்கும் போய் கொடுத்ததில்லை, விளம்பரம் கூட பண்ணதே கிடையாது. அப்ப எங்க ரெண்டு பேர் மூணு பேர்கிட்ட வச்சிருந்த அந்த ஒளிநாடாவை தான் திருட்டுத்தனமாக எப்படியோ அவங்க கைப்பற்றி அந்த ஒளிநாடாவை நாங்க எல்லா இடங்களுக்கும் பரப்புன மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதுக்கு அவங்க பதிலளிக்கிற மாதிரி ஒரு ஒளிநாடாவை வெளி